என்னுடைய பர்சனல் கிளாஸ் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறு மாதத்துக்கு முன்னாடி கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க சக்ஸஸ் ஸ்டோரியும் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. நான் விரும்பக்கூடிய அந்த பர்சன் அவங்களாவே வாண்டடாக வந்து அகெயின் என்கிட்ட பேசிட்டாங்க. இப்போ ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக எங்களுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப்பை வந்து லீட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சக்ஸஸ் ஸ்டோரியும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதற்கு பிறகு ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு பிறகு, அதாவது நாலு மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் அதே பர்சன் என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால் நான் மணி அட்ராக்ட் கிளாஸுக்காக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ உடனே அவங்க மணி அட்ராக்ட் கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணி ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு என்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், மேம் நீங்கள் கொடுக்குற ப்ராக்டிசஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. பட் இதில் ரெண்டு விஷயங்கள் நடந்தது. ஒன்று நல்ல விஷயம், இன்னொன்று கெட்ட விஷயம். இது ரெண்டும் நடந்ததுக்கு பிறகு நான் ரொம்ப குழப்பத்துக்குள்ளே ஆளாயிட்டேன். நான் இந்த நல்ல விஷயத்துக்கு சந்தோஷப்படுறதா இல்லை அந்த கெட்ட விஷயத்துக்கு மன அழுத்தம் ஆகிறதானே தெரியாமல் ரொம்ப குழம்பி போய் இருக்கேன். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த நல்ல விஷயம் எனக்கு அவ்வளோ நேரம் என் மனசுக்குள்ளேயும் என் வாழ்க்கையிலையும் நிற்கவே இல்லை. திடீர்னு ஒரு கெட்ட விஷயம் நடந்து போச்சு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் எந்த இடத்துல தப்பு செய்கிறேன்னு தெரியல. நீங்கள் கொடுக்குற ப்ராக்டிசஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எனக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்குது. பட் அதே சக்ஸஸ் கொஞ்ச நாளைக்கு பிறகு காணாமல் போகுது. அது ஏன்? நான் ஏதாவது இடத்துல தப்பு செய்கிறேனா அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட கேட்டாங்க. சரிப்பா, என்ன நல்லது நடந்துச்சு, என்ன கெட்டது நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லி கேட்கும் பொழுது அவங்க அந்த நல்ல விஷயத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? மணி அட்ராக்ட் கிளாஸ் ஜாயின் பண்ணாங்க இல்லையா, ஜாயின் பண்ணி பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு இல்லையா. ஆனால் அவங்க ஜாயின் பண்ண முதல் அஞ்சு நாள்லேயே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய ஆஃபீஸில் ஏதோ ஒரு ஸ்கீமில் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய கம்பெனியில் இருந்து. ஸோ நான் இந்த வருஷம் செலக்ட் ஆவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணக்கூட இல்லை. ஆனால் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்கரேஜ் பண்ணியிருக்காங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க. பட் எனக்கு அந்த ஃபைவ் டேஸில் அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணலை.
ஸோ அவங்க சந்தோஷப்பட்டுட்டு அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை அவங்களுடைய வேலெட்டில் வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த நாளில் இருந்து சரியாக ஒன் வீக்குக்குள்ளேயே அவங்களுடைய பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த பார்ட்னர் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவலிங், அதாவது பார்த்தீங்கன்னா காரில் தான் வந்து அவருடைய வேலையை, மொத்த வேலையை, அவரோட ஃபுல் ஜாபுமே கார் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த காரில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுது. ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா புலம்பிக்கிட்டே இருக்கார். ஸோ அந்த நேரத்தில் என்கிட்ட இருக்கிறது இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துடுறாங்க. ஸோ கொடுத்ததுக்கு பிறகு அவங்க பார்ட்னர் அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் இவங்க எப்படி இருக்குது இவங்க மனசு அப்படின்னா, எனக்கு பணம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடச்சிது, பட் அதுக்குள்ளே ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. நான் கையில் வாங்கி பார்த்து ஒன் வீக் தான் ஆச்சு, அதுக்குள்ளே என் கையை விட்டு போயிடுச்சு. ஏன் எனக்கு மனசே விட்டு போன மாதிரி ஃபீல் ஆகுது, இனிமேல் ஜெயிக்கவே முடியாது போல இருக்குது, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும் போல இருக்குது, இதுதான் வாழ்க்கையாங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அது புலம்ப ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் ஃபிஃப்டீன் டேஸுக்கு ஆஃப்டர் என்கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இந்த பாயிண்டில் என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒன் லைனரில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பணத்தை பற்றிய அவங்களுடைய எண்ணமானது எதிர்மறையாக இருக்குது, நேர்மறையாக இல்லை, பாசிட்டிவாக இல்லை. முழுவதுமாக பணத்தை பற்றிய அவங்களுடைய ஒப்பீனியன் டோட்டலாக நெகட்டிவாக இருக்குது. பாருங்க, செலவு அப்படிங்கிற அந்த வார்த்தையே தவறானது. அதை எப்படி நம்ம செலவுன்னு சொல்லுவோம்? அதாவது பணத்துடைய தேவை அப்படின்னு தான் நாம் அதை எடுத்துக்கணும். பணம் செலவாயிடுச்சு, பணத்தை நான் செலவழிச்சிட்டேன், கைக்கு வந்தது செலவாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. செலவு செலவுன்னு ஒரு விஷயமே உங்கள் மைண்டில் வரவே கூடாது. அந்த பணத்தை ஒரு பயனுள்ள விஷயத்துக்காக தானே கொடுத்தீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன், உங்களுடைய பார்ட்னருக்கு ட்ராவலிங் ஜாப் தான், ஓகேங்களா? காரில் டிரைவ் பண்ணி தான் அவங்களுடைய ஜாப், ஒட்டுமொத்த ஜாபுமே டே ஃபுல்லாக அவங்களுக்கு கார்லேயே தான் இருக்கணும். அப்படிப்பட்ட அவங்களுடைய ஜாபில் ஒரு ப்ராப்ளம் வருது, அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, ஆமாவா இல்லையா? அண்ட் உங்களுடைய பார்ட்னருக்கு நீங்கள் பண்ண அந்த ஹெல்ப் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். காரில் தான் அவங்களுக்கு வேலை அப்படிங்கும் போது அந்த காரில் ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பணத்தை தேடி எங்கேயாவது அலைஞ்சிருக்கணும், இல்லை அப்படின்னா பணம் கிடைக்கிற வரைக்கும் எங்கேயாவது ட்ரா பண்ணி வச்சுருக்கணும், அது வரைக்கும் அவங்களால வேலை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கொடுத்த அந்த பணமானது அவங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் ஆகியிருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது பணத்துடைய தேவை அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே ஒழிய அதை நீங்கள் செலவுன்னு சொல்லக்கூடாது. அண்ட் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பார்ட்னருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணதுனால உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இன்னுமே க்ரோத் தான் ஆகும். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் என்னுடைய பார்ட்னர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த கார் எவ்வளோ அவங்களுக்கு முக்கியத்துவமானதோ அதே அளவுக்கு அந்த காருக்கு ஹெல்ப் பண்ண நீங்களும் ரொம்ப முக்கியத்துவமான ஒரு நபராக தான் அவங்களுடைய மனசில் உருமாறுவீங்க. ஸோ பணத்துடைய தேவையை நீங்கள் பணம் செலவாயிடுச்சு, என்னை விட்டு போயிடுச்சு, என் கைக்கு வந்துச்சு, காணாமல் போயிடுச்சு அப்படின்னு ஏதோ ஒரு ஜந்துவை பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது பணத்தை பற்றிய எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான வாழ்வியலையும் தான் கொடுக்கும். புரியுதுங்களா? அதாவது நான் காசு கொடுக்க மாட்டேன், ஆனால் எனக்கு ஒரு மாதத்துக்கு பசிக்கவே கூடாது அப்படின்னு குதர்க்கமான தாட் ப்ராசஸ் தான் இந்த மாதிரி கைக்கு வந்த பணம் செலவாயிடுது, வர்ற பணம் எங்கள் வீட்டில் சேவ் ஆகவே மாட்டேங்குது, செலவாயிடுது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி குதர்க்கமான தாட் ப்ராசஸ் இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையே. பாருங்க, நம்ம ஒரு பணத்தை கொடுக்குறோம், பணத்தை கொடுத்து பொருளை வாங்கிட்டு வரோம் இல்லையா? அப்போ அந்த பொருள் லாபம் இல்லையா? இப்போது எனக்கு ரொம்ப வந்து ஸ்வெட் ஆகுது, என் வீடு வந்து ரொம்ப ஹீட் ஆகுது அப்படின்னு சொன்னால், என் வீட்டில் நான் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தினால எனக்கு மனம் நிம்மதி கிடைக்குமா? அப்படியே வீட்லேயே வச்சுட்டு இருந்தேன்னா நான் வந்து ஓகே, நான் ரிலாக்ஸ்டாக இருக்கேன், என் வீடு வந்து ஹீட்டாக இருந்தாலும் நான் ரிலாக்ஸ்டாக இருக்கேன்னு இருக்க முடியுமா? அந்த நாற்பதாயிரம் ரூபாயை நான் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபாயில் ஒரு ஏசியோ அல்லது ஒரு பத்தாயிரம் ரூபாயில் ஏர் கூலரோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அப்பாடா இப்போ நான் நிம்மதியாக தூங்குறேன்டா அப்படின்னு சொல்கிறது இது எப்படி இருக்குது? அதாவது என்னோட பணம் செலவாயிருச்சு, என் பணம் என்னை விட்டு போயிடுச்சு, மறுபடியும் நான் அதை சம்பாதிக்கிறது மறுபடியும் ஜீரோலேருந்து நான் வரணுமே அப்படிங்கிற தாட் ப்ராசஸே தப்புங்க. ஸோ அதற்கு பதிலாக அந்த பணத்தில் ஒரு பார்ட்டை எடுத்து எனக்கு தேவையான செல்ஃப் நீட்ஸை நான் பூர்த்தி செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்கள் தவறே கிடையாது. ஸோ இதனால் பாருங்கள், உங்கள் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பார்ட்னர் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கும்போது அவங்க புலம்புறாங்க, புலம்புறது உங்களால் தாங்கிக்க முடியாமல் நீங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. ஆனால் ஹெல்ப் பண்ணிவிட்டு ஐயோ வந்த பணம் போயிடுச்சே, கொஞ்சம் யோசிச்சுட்டு நம்ம நம்மளுடைய கடமையை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது மிகப்பெரிய எதிர்மறையான எண்ணம். பாருங்க, பணத்துடைய டெஃபனிஷனே என்ன அப்படின்னு சொன்னால் பவர், மன நிம்மதி. மன நிம்மதி அப்படிங்கிறது பணத்தை கையிலேயே வச்சுட்டு இருந்தோம்னா நிம்மதி கிடைச்சிடாது. பீரோவில் போட்டு கபோர்டில் போட்டு பூட்டி வச்சிருந்தா மன நிம்மதி வந்துடாது. அந்த பணத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். டே பை டே அந்த பணத்துடைய முக்கியத்துவம் இன்னும் அதிகமாகும் பொழுது அந்த பணம் தானாகவே உங்கள் கையை வந்து சேரும். நீங்கள் சின்னதாக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னாலே அதுலேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பணத்தை பயன்படுத்துகிறேன் பணத்தை என்னுடைய தேவைகளுக்காக நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்ற மனநிலைக்கு நீங்கள் வரணும். செலவாயிடுச்சு, கைவிட்டு போயிடுச்சு, மறுபடியும் நான் ஜீரோலேருந்து வரணுமே, ஏன் நான் எங்கே தப்பு செய்கிறேன், நான் மேனிஃபெஸ்டேஷனில் தப்பு செய்கிறேன்னா, ஏதோ ப்ராக்டிசஸில் நான் தப்பு செய்கிறேன்னா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதே ரொம்ப ராங்கான ஒரு தாட் ப்ராசஸ் தான். அதாவது முன்னொரு காலங்களில் நாட்டு நடப்பெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய கோட்டீஸ்வரன், மாட மாளிகையெல்லாம் இருக்கும், கோடிக்கணக்கான அளவில் பணம், பொற்காசுகள், செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு இருந்தாராம். ஆனால் அவர்கிட்ட அரிசியே இல்லையாமா. அந்த அரிசியை தேடி அவர் அலைஞ்சு திரிஞ்சாராமா. கோடி கணக்கில் வேணும்னாலும் நான் செலவு பண்ணுறேன், எனக்கு பசி ஆறணும் அப்படின்னு சொல்லி தவிச்சாங்களாம் அப்படின்றாங்க பார்த்தீங்களா. ஸோ பணத்தை அவங்க பூட்டி வச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பசி ஆறிடாது. பணம் இருக்குது, நான் தான் பணக்காரன் அப்படின்னு சொல்லவே முடியாது. பணம் இருக்கவங்க எல்லாரும் பணக்காரங்க கிடையாது. அதை பயன்படுத்துகிறவங்க அதன் மூலமாக, அந்த பணத்தின் மூலமாக நான் ஏதோ ஒரு தேவையை பூர்த்தி செஞ்சு என் மனசை நிம்மதிப்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க தான் உண்மையான பணக்காரங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு லட்ச ரூபாய் பணம் இருக்குது, அந்த பணத்தை நான் உடைக்கவே கூடாதுன்னு அப்படியே நான் சீல் பண்ணி வச்சுட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு பசி ஆறிடாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டுக்கு, எனக்கு ஸ்வெட் ஆகுது, இந்த வீடு ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போது அந்த ஒரு லட்ச ரூபாய் பணம் அதுக்குள்ளேயே இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மன நிம்மதி வந்துடாது. அதற்கு பதிலாக இருக்கிற டெக்னாலஜி எதையாவது ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சம்டைம்ஸ் நம்மளுடைய மனமும் கூலாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் இல்லையா. உண்மையிலேயே அந்த பணத்தை இப்படி பயன்படுத்துறதா, இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ இப்படி பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். இப்படி பயன்படுத்தும் பொழுது தான் செல்வம் இன்னும் இரட்டிப்பாக பெருக ஆரம்பிக்கும். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கையில் கிடைக்கிற பணம் இரட்டிப்பாகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, பண்ணக்கூடாதது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிடிக்காதவங்களுக்காக கடமைக்காக செலவு பண்ணிட்டு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்னதான் மேனிஃபெஸ்டேஷனை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலும் மூணு மணிக்கு எழுந்திருச்சு உட்காந்து நான் கோட்டீஸ்வரனாக போகிறேன், நான் அம்பானியாக போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி கத்திட்டு இருந்தாலும் எதுவுமே நடக்காது. எப்போவுமே பணத்தை பற்றிய உங்களுடைய எண்ணம் நெகட்டிவானதாக மட்டும்தான் இருக்கும். Because பிடிக்காத ஒருத்தவங்களுக்காக, அது குழந்தையா இருந்தாலும் சரி, நாம் பெத்தெடுத்த குழந்தையா இருந்தாலும் சரி, அல்லது நம்மளுடைய ஹஸ்பண்டாக ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பிடிக்காத ஒருத்தவங்களுக்கு கடமையா உனக்கு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே செலவு அப்படின்னு தான் கான்செப்ட். ஏன்னா அது எப்போவுமே உங்களுடைய பயன்பாடு தானே அப்படிங்கிற அந்த திருப்தியை கொடுக்கவே கொடுக்காது. அது உங்களை விட்டு போனது போனது தான், அது விரயமானது ஆனது தான், அது ரிட்டர்ன் பேக் உங்ககிட்ட நிச்சயமாக வரவே போகிறது கிடையாது. பணத்துடைய டெஃபனேஷனே அகெயின் அண்ட் அகெயின் அது பன்மடங்காக பல்கி பெருகிக்கிட்டே இருக்கும். நான் எனக்கு ஒரு விஷயத்தை நிம்மதியாக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த நிம்மதியாக பயன்படுத்தின விஷயம் இரட்டிப்பாக என்கிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பணத்துடைய டெஃபனேஷன். ஸோ உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் செலவு பண்ணாலும் சரி, உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் செலவு பண்ணாலும் சரி, இல்லை நான் யாருக்குமே செலவு பண்ண மாட்டேன், நான் செல்ஃப் நீட்ஸுக்காக தான் செலவு பண்ணுவேன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய செல்ஃப் தேவைகளுக்காக, உங்களுடைய சுய தேவைகளுக்காக பயன்படுத்துங்க. பயன்படுத்தினா மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து அந்த பணம் வெளியில் போகுதுன்னா அது இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பணம் அப்படிங்கிறது மன நிறைவு, பணம் அப்படிங்கிறது மன அழுத்தம் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.